வணக்கம், நான் தான் உங்களுடைய வேட்பாளர் வாசுகி பேசுகிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆதரவோடு மார்க்சிஸ்ட் கட்சி வேட்பாளராக களத்தில் நிற்கிறேன். உங்களது பொன்னான வாக்குகளை அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்திலே அளித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நடைபெற இருப்பது ஒரு நாள் தேர்தல்தான். ஆனால் அது 5 ஆண்டுகள் நம்முடைய வாழ்வுரிமை சம்பந்தப்பட்ட விஷயம். யார் பிரதமர் என்பதல்ல நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய பிரச்சனை. யாருக்கான கொள்கைகள் ஆட்சியில் அமரப்போகிறது என்பதுதான் நாம் கவனிக்க வேண்டிய பிரச்சனை. வலிமையான பாரதம் என்று சொல்லுகிறார்கள், வளமான இந்தியா, ஒளிரும் இந்தியா என்பன போன்ற முழக்கங்கள் நமக்கு முன்னாலே வைக்கப்படுகின்றன. ஆனால் 66 ஆண்டுகால வளர்ச்சி பாதையில் வலிமையும் வளமும் யாருக்கு போனது என்பதை எண்ணி பார்க்க வேண்டிய தருணம் இது. நிச்சயமாக ஏழை எளிய மக்கள் ஏற்றம் பெறவில்லை. கடந்த 7 ஆண்டுகளாக இறங்க மறுக்கிற கடுமையான விலைவாசி உயர்வு, ஆனால் உயராத வாழ்க்கை தரம், நாட்டு வளங்களை கொள்ளையடித்து நடக்கிற உயர்மட்ட மெகா ஊழல், படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற வேலை கிடைக்காத நிலைமை, பெண்கள் குழந்தைகள் மீது அதிகரித்து வரக்கூடிய கொடுமையான பாலியல் தாக்குதல்கள், சமூக விரோத செயல்கள் அதிகரிப்பு, மக்களை நம்பிக்கை இழந்த நடைபிணங்களாக ஓடினார் ஓடினார் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினார் என்று விரக்தியின் எல்லைக்கு தள்ளுகிற அரசியல் பொருளாதார சமூகச் சூழல், இவற்றையெல்லாம் எதிர்த்து ஒன்றுபட்டு போராட வேண்டிய மக்களை சாதியின் பெயரைச் சொல்லி மதத்தின் பெயரைச் சொல்லி பிளவுபடுத்துகிற சில கூட்டங்கள், அதை வைத்து நடக்கிற அரசியல், தங்களுடைய பிழைப்புக்காக அரசியல் நடத்துகிற அமைப்புகள் பல இருக்கலாம். ஆனால் மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை மக்களை பிழைக்க வைக்கும் அரசியலைத்தான் நாங்கள் முன்னிலைப்படுத்துகிறோம். அதற்கான திட்டம் எங்களிடம் இருக்கிறது, மாற்றுக் கொள்கைகள் எங்களிடம் நிச்சயமாக இருக்கிறது. கொள்கைகள் மாறாமல் பிரதமர் மாறினால் பயனில்லை, ஆட்சி மட்டும் மாறினால் கூட அது பலனளிக்காது. ஆகவே கொள்கைகள் மாற வேண்டும். அது இடதுசாரி கொள்கைகள்தான் அப்படிப்பட்ட மாற்றுப் பாதையை மக்கள் நலனை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டிருக்கின்றன என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எங்களுடைய கம்யூனிச இயக்கத்தை பொறுத்தவரை எம்எல்ஏ எம்பி பதவிகளை நாங்கள் பதவியாக பார்ப்பது கிடையாது. அது மக்கள் எங்களுக்கு அளித்திருக்கக்கூடிய பொறுப்பாக பார்க்கிறோம். மக்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள் என்று மார்க்சிஸ்ட் கட்சி வலியுறுத்துகிறது. உதாரணமாக அருமை தோழர் ஜீவானந்தம், தோழர் VP Chinthan, தோழர் WR Varadarajan, தோழர் தா பாண்டியன், தோழர் SK Mahendran, தற்போது செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய தோழர் ஏ சவுந்தரராஜன் அவர்கள், அதைப்போல திருவொற்றியூர் நகர்மன்ற தலைவராக பணியாற்றிய தோழர் ஜெயராமன். மாநகராட்சி என்று எடுத்துக்கொண்டால் 70களில் மஸ்டர் ரோல் ஊழலில் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த கவுன்சிலர்கள் ஈடுபட்டு நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட்ட போது அந்த ஊழலில் ஈடுபடாமல் மிக நேர்மையாக மக்கள் பணியை கவனித்த தோழர் சீதாபதி முதல் அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் சந்தித்து மக்களுக்கு பணி செய்த 59வது வட்ட கவுன்சிலர் தேவி வரை எண்ணற்ற உதாரணங்களை இதற்காக எங்களால் சொல்ல முடியும். வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி ஒரு புறக்கணிக்கப்பட்ட தொகுதியாகவே தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கட்சியின் கோட்டை, அந்த கட்சியின் கோட்டை, பல பத்தாண்டுகளாக எங்களுடைய கோட்டை என்றெல்லாம் பலர் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய சாதாரண மக்களுடைய வாழ்க்கை ஓட்டையாகத்தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை. வடசென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சாதாரண மக்களுக்கு ஏராளமான பிரச்சனை. ஒன்று குடியிருப்பு பிரச்சனை. குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக அடுக்குமாடி குடியிருப்புகளில் குடியிருப்பவர்களுக்கு கிரையப்பத்திரம் என்பது பிரச்சனை. குடிசைகளில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு பட்டா என்பது பிரச்சனை. கோவில் நிலத்தில் குடியிருப்பவர்கள் மிக அதிகமாக வாடகை கொடுக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட தொகையை அறநிலையத்துறை நிர்ணயித்தால் அதை கொடுத்து கூட நாங்கள் அந்த இடத்தை சொந்தமாக்கிக் கொள்வோம் என்பது அவர்களுடைய வேண்டுகோள். ஆனால் இந்த குடியிருப்பு பிரச்சனைகள் இத்தனை ஆண்டு காலம் கவனிக்கப்படாமல் இருக்கிறது. அதை போல சுகாதார பிரச்சனையை எடுத்துக்கொண்டால் திடக்கழிவு மேலாண்மை என்பது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. அதை நவீனப்படுத்துகிற ஏற்பாடுகள் எதுவும் இல்லை. கொடுங்கையூர் என்பது ஒட்டுமொத்த குப்பைகள் வந்து கொட்டுகிற இடமாக இருக்கிறது. கொசுத்தொல்லை, பல இடங்களில் குடிநீரில் கழிவு நீர் கலக்கிற துன்பம், இவையெல்லாம் அடிப்படை சுகாதார பிரச்சனைகளாக நமக்கு முன்னாலே இருந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களிலே கால்வாய்கள் கூவமாக இருந்தாலும் கேப்டன் கெனாலாக இருந்தாலும் ஆகாய தாமரைகளை கூட இதுவரை சுத்தம் செய்யவில்லை. அது கொசு உற்பத்தி செய்கிற மூலாதாரமாக விளங்குகிறது என்பதும் நாம் கவலையோடு பார்க்க வேண்டிய பிரச்சனையாக இருக்கிறது. சென்னை மாநகராட்சியோடு இணைக்கப்பட்ட திருவொற்றியூர் போன்ற பகுதிகளில் பாதாள சாக்கடை என்பது இன்னும் உருவாக்கப்படவில்லை. போக்குவரத்து என்று எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகித்தான் தினசரி வாழ்க்கையை வடசென்னையில் மக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மெட்ரோ ரயில் பாதை திருவொற்றியூரிலிருந்து துவங்க வேண்டும் என்பது ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளப்பட்ட கொள்கை முடிவு, அது அமலாக்கப்படவில்லை. மோனோ ரயில் திட்டத்தில், பறக்கும் ரயில் திட்டத்தில் வடசென்னையினுடைய பெயர் இடம்பெறவே இல்லை. அதை போல கண்டெய்னர் லாரிகள் எண்ணூர் துவங்கி ரெட்டையேரி வரை நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலைமையும் போக்குவரத்து நெருக்கடியை அதிகரிக்கிறது. இவையெல்லாம் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. கட்டமைப்பு வசதிகளை எடுத்துக்கொண்டால் பெருவாரியான இடங்களில் உட்புறச் சாலைகள் மிக மிக மோசமாக இருக்கிறது. கழிவுநீர் பாதை என்பது சேதாரமடைந்திருக்கிறது. பல இடங்களிலே குறிப்பாக மூலக்கடை, வியாசர்பாடி போன்ற பகுதிகளில் மேம்பாலங்கள் அரைகுறையாக கட்டப்பட்டு நிற்கின்றன. அந்த இரண்டு இடங்களிலும் மேம்பாலம் வர வேண்டும் என்பதற்காக மார்க்சிஸ்ட் கட்சி குரல் கொடுத்து போராட்டம் நடத்தியதன் விளைவாகத்தான் இந்த கட்டுமானம் துவங்கியது என்பதையும் மக்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். கொருக்குப்பேட்டை மேம்பாலமும் பாதியோடு கட்டப்பட்டு நிற்கிறது. ஆகவே இந்த மேம்பாலங்களை கட்டி முடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடமை, பணி என்பது நமக்கு முன்னாலே இருக்கிறது. கணிசமான பகுதி மக்கள் மீனவ பகுதி மக்கள். கடல் அரிப்பு என்பது மிகப்பெரிய பிரச்சனை. தூண்டில் வளைவுகள் உட்பட பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால்தான் கடல் அரிப்புக்கு நம்மால் ஒரு முடிவு கட்ட முடியும். அதை போல கல்வி நிலையங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அரசு நடத்துகிற கல்லூரிகள் இரண்டே இரண்டு தான் வடசென்னை பகுதிக்குள்ளே இருக்கிறது. ஒட்டுமொத்தத்திலே அடிப்படை பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பகுதி மக்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப, இந்த பகுதி மக்களுடைய தேவைக்கு ஏற்ப எந்த விதமான வசதிகளும் இல்லை என்பதுதான் நிலைமை. வடசென்னை பகுதி மக்கள் சந்திக்கக்கூடிய இந்த அத்தனை பிரச்சனைகளையும் மார்க்சிஸ்ட் கட்சி அறிந்திருக்கிறது, இடதுசாரிகள் அறிந்திருக்கிறார்கள். இந்த பிரச்சனைகளுக்கான எண்ணற்ற போராட்டங்களை இந்த காலகட்டத்திலே மார்க்சிஸ்ட் கட்சி தலைமை தாங்கி மக்களை திரட்டி நடத்தியிருக்கிறது. ஒரு சில இடங்களில் நிவாரணங்களையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறது. ஆகவே இந்த அடிப்படை பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று சொன்னால் மார்க்சிஸ்ட் கட்சியையும் இடதுசாரிகளையும் வலுப்படுத்துவதன் மூலமாகத்தான் இந்த பிரச்சனைகளுக்கான முடிவை நோக்கி நாம் போக முடியும். ஆகவே நீங்கள் வாக்களித்து என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தால் நிச்சயமாக இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு நான் முன்னுரிமை கொடுப்பேன். நாடாளுமன்றத்திலே பேச வேண்டிய விஷயங்களை பேசி, மத்திய அரசினுடைய கொள்கைகளிலே மாற்றங்கள் தேவை என்றால் அந்த மாற்றத்திற்கான முயற்சிகளை செய்து, ஒரு கட்ட பிரச்சனைகள் மாநில அரசோடு பேச வேண்டும் அல்லது மாநகராட்சியோடு பேச வேண்டும் அல்லது ரயில்வே துறையோடு பேச வேண்டும் என்று சொன்னால் அவர்களோடு பேசி அந்த திட்டங்களை உருவாக்குவது அல்லது முடுக்கி விடுவது, முடிக்க வைப்பது. அதுவும் நடக்கவில்லை என்று சொன்னால் மக்களை ஒன்று திரட்டி களத்திலே இறங்கி போராடுகிற ஏற்பாடு என்று அத்தனை அம்சங்களிலும் உங்களோடு உங்கள் வாழ்க்கையோடு கூட சேர்ந்து நின்று நிச்சயமாக இந்த பிரச்சனைகளை முடித்துக் கொடுப்பதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் நான் கண்டிப்பாக எடுப்பேன் என்று நான் உறுதி கூறுகிறேன். ஆகவே உங்களுக்காக உழைக்கிற, உங்களுக்காக குரல் கொடுக்கிற இடதுசாரி இயக்கங்கள், மார்க்சிஸ்ட் கட்சி, இந்த பணிகளையெல்லாம் நீங்கள் சீர்தூக்கி பார்த்து உங்களது அருமையான வாக்குகளை அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்திலே அளித்து என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.